Kumarikkadal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல பார்க்கறது என்ன அப்படின்னா, குல்ஃபி எப்படி தயார் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, பால், அப்புறமா முந்திரி பருப்பு, அப்புறம் பாதாம், கொஞ்சம் தேங்காய். இதைத்தான் நான் சேர்க்கிறேன். முதல்ல 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கிறேன். அந்த பாலை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 5 நிமிஷம் ரொம்ப கொதிக்க வச்சு அதை 400 மில்லி ஆக்கி எடுத்திருக்கிறேன். கொஞ்சமாக பாதாம் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் முந்திரி பருப்பு, 2 ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். அந்த பொருட்களை எல்லாமே சேர்த்து மிக்சி கப்பில் நல்லா அடிச்சிட்டு தேவையான அளவு சீனி நான் எடுத்திருக்கிறேன். சீனி கொஞ்சம் அதிகமாக, சாதாரணமாக டீக்கு போடுறதை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கிறேன். எடுத்து அதையும் என்ன பண்ணேன்னா, மிக்சி கப்பில் போட்டு நல்லா அடித்து எடுத்துட்டேன். எடுத்து அதை நான் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சிருக்கிறேன். கூடவே என்னென்னா கொஞ்சம் தேங்காய் எடுத்தேன். அந்த தேங்காயும் சேர்த்து அந்த மிக்சி கப்லேயே போட்டு கொஞ்சம் அடித்து வச்சுட்டேன். அதாவது நீங்கள் பார்க்கும்போது இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நீங்கள் பால் ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு கட்டியாக வராது, உடனே நம்ம எடுத்துடலாம். நான் அடித்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக பால் எடுத்து நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதாவது கொஞ்சம் பால் எடுக்கிறோம், நம்ம ஏற்கனவே அடித்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம், தேங்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மீதி பாலையும் சேர்த்து நம்ம இதில் நம்ம விடுறோம். விட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா நல்லா, அதாவது ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும், அதோட சரியாயிரும். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணது பிறகு நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த ஐஸ் டியூப் இருந்தாச்சுன்னா ஐஸ் டியூப்பில் வைக்கலாம். இங்கே ஐஸ் டியூப் இல்லாதனால நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, ஒரு 4 கப்பில் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி 4 கப் எடுத்திருக்கிறேன். எல்லா கப்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். ஐஸ் குச்சி இல்லை, அதனால சின்ன ஸ்பூன் நான் போட்டிருக்கிறேன். பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அரை அரை கப்பு, அரை கப்பு, கால் கப்பு அந்த அளவில் வச்சுருக்கிறேன். இன்னொன்று என்ன பண்ணேன்னா, நம்ம ஐஸ் டியூப் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஐஸ் டியூப் பண்ணக்கூடிய பாக்ஸ், அதில் கொஞ்சம் ஈக்கிள் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஈக்கிளை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுறேன். அது எதுக்காக அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் இருக்க குட்டி பையன் அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்காக. அப்படியே வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா, ஃப்ரீசரில் போடுறோம். ஃப்ரீசரில் குறைந்தபட்சம் ஒரு 12 மணி நேரம் நமக்கு அப்படியே இருக்கணும். இருந்தால் தான் அது கட்டியாகும். இதை வீட்லேயே நீங்கள் பிள்ளைகளுக்கு தயார் பண்ணி கொடுங்க. இதில் கெமிக்கல் எதுவுமே கிடையாது. வெளியில் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்றது வீட்டிலேயே பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நம்ம காய்ச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ண வர டேஸ்ட்டு பார்க்கும்போதே தெரியும். தேவைப்படும் போது நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து சீனி ஏதாவது போடணும்னா போட்டுக்கிடுங்க. அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. தேவைப்பட்டால் நீங்கள் மறுபடியும் போடலாம். போட்ட பிறகு என்ன பண்ணுங்க அப்படின்னா, இதே மாதிரி எல்லாத்தையும் சரியாக மூடி வைங்க. மூடலை அப்படின்னா, மூடி சரியாக கிடைக்கல அப்படின்னாச்சுன்னா, ஏதாவது ஒரு கவர் வச்சு அதை அப்படியே கட்டிடுங்க. கட்டி ஃப்ரீசரில் போட்டுட்டு நீங்கள் எடுங்க. எடுத்து அதுக்கு பிறகு என்ன பண்ணுங்கன்னா, ஓப்பன் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக கட்டியாக தான் இருக்கும். நம்ம 12 மணி நேரம் கழித்து எடுத்தாச்சுன்னா, முடிஞ்ச வரைக்கும் 15 மணி நேரம் கழித்து எடுத்தாலும் ரொம்ப நல்லது.
இந்த ஐஸ் டியூப்ப நான் என்ன பண்றேன்னா, அந்த பையனுக்காகவே நான் அத வச்சுட்டேன் அப்படியே. நான் அத யூஸ் பண்ணல. அப்படியே ஃப்ரீசர்ல மறுபடியும் போட்டுட்டேன். இத என்ன பண்றோம் அப்படின்னாச்சுன்னா, நம்ம இந்த குல்ஃபி இருக்கு பார்த்தீங்களா? அத தண்ணீல லைட்டா வச்சுக்கிட்டு, அத நம்ம உருவி எடுத்தோம் அப்படின்னா, ஈஸியா வரும். தண்ணீல வைக்கல அப்படின்னாச்சுன்னா, மறுபடியும் பிஞ்சு வந்துரும். அதாவது லூஸா வந்துரும். இத பார்த்தீங்களா எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க. நான் கடையில சாப்பிடுறத விட இது ரொம்ப பெஸ்ட்டா அருமையா இருந்தது. நீங்களும் இத அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நெறைய பொருட்கள் எல்லாம் கிடையாது. முந்திரி பருப்பு நம்ம ரூ. 20க்கு வாங்குனா போதும். நெறைய கிடைக்கும். ஓரளவு கிடைக்கும். அது போதும். அதே மாதிரி பாதாமும் 15 ரூ. 20க்கு சின்ன பாக்கெட்ல கிடைச்சுன்னா வாங்கிடுங்க. ஏன்னா வீட்ல இருந்து அதனால நான் பயன்படுத்தினேன். ஆனா குடிக்கும்போதே இன்னும் நெறைய குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இருந்துகிட்டே இருந்து. ஆனா கொஞ்சமா தான் வச்சிருந்தேன். எல்லாருக்கும் வேணும்ல. அதனால தான் ஒரு ஐஸ் மட்டும் தான் எனக்கு கிடைச்சு. ஒரு கப்புல 1/4 கப் வச்சிருந்தேன். அது மட்டும் கிடைச்சு. ரொம்ப ரொம்ப சுவையா இருந்து. இதுல ஒரு டிராபேக் இருந்து என்ன அப்படின்னா, தேங்காய முதல்ல அடிங்க. முதல்ல அடிச்சா மட்டும் தான் மற்ற பொருட்கள ஈஸியா அடிச்சு எடுக்க முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.